வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய சிந்தனை நேர்மறையாக இருக்க வேண்டும். அப்படி நேர்மறையாக உள்ள நண்பர்களுடன் மட்டுமே உங்கள் நட்பு இருக்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சிந்தனை நேர்மறையாக இருக்க வேண்டும். உங்கள் நட்பு நேர்மறை சிந்தனை உள்ளவர்களிடம் மட்டுமே இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மறை எண்ணம் உள்ளவர்கள் மட்டும்தான் பெரிய பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் நம்மளால் முடியாதுன்னு நினச்சிருந்தா இந்த உலகம் இன்னும் எவ்வளோ காலம் இருளாக இருந்திருக்கும். அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஃபோனை கண்டுபிடிக்கலைன்னா கம்யூனிகேஷன் என்னவாக இருந்திருக்கும். ஹென்ரி ஃபோர்டு பாருங்கள், எவ்வளோ காரு பஸ் எல்லாம் ஓட்டுறோம், பெரிய mechanisation. Tesla and Steve Jobs. சரி, இதெல்லாம் ஓல்டு லெவலில். இந்தியாவில் மகாத்மா காந்தி என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா மைட்டி இங்கிலாந்தை, கிரேட் பிரிட்டனை வெளியே அனுப்பியிருக்க முடியுமா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கியிருக்க முடியுமா? டாக்டர் BR Ambedkar நம்மளால் முடியாதுன்னு நினச்சிருந்தாருன்னா இவ்வளவு பல படிப்புகளை படித்து பல நாடுகளுக்கு சென்று எவ்வளோ பெரிய அறிவாளியாக உயர்ந்து இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்துக்கே அவர் தான் அடிகோலியவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். டாக்டர் கலாம் யோசித்து பாருங்க, ராமேஸ்வரத்தில் ஒரு குக் கிராமத்தில் பிறந்து இன்னைக்கு இளைஞர்களுக்கு எல்லாம் பெரிய ஹீரோ அவர் தான். மதர் தெரசா எங்கேயோ செக்கோஸ்லோவேக்கியில் பிறந்து நம்ம ஊருக்கு வந்து எவ்வளோ பெரிய சாதனை பண்ணினாங்க. அவங்களெல்லாம் முடியாதுன்னு நினச்சிருந்தா. எனவே இவர்கள் எல்லாருமே நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள். சரி, இப்போ எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, எனக்கு Positive Thinking இருக்குது. அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த எண்ணத்தை நான் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும் அல்லது கூட்டணும் அப்படின்னா என் கூட இருக்கக்கூடிய ஒரு தோழனோ ஒரு தோழியோ அல்லது நான் படிக்கக்கூடிய ஒரு குரூப்போ என்னுடைய க்ளோஸ் கோஆர்டினேட்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருக்கணும்? அதே சிந்தனை, நேர்மறை சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய சிந்தனையை மல்டிப்ளை பண்ணலைன்னா கூட அடிஷன் பண்ணுறவங்களாக இருக்கணும். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, ச்சே என்னால் முடியலையே அப்படின்னு நீங்கள் செய்ய அப்படின்னு என்னைக்கு நினச்சிக்கிட்டீங்களோ அன்னைக்கு நெகட்டிவ் ஆயிரும். அப்போ உங்களுடைய ஃபெயிலியர் வர ஆரம்பிச்சிடும். நிச்சயமாக நான் சாதிப்பேன், என்னால் முடியும் என்ற எண்ணம் கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கணும். நான் பல உதாரணங்கள் சொல்லையில் ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒருத்தர் ஒரு கிணறு தாண்டன்னு முடிவு பண்ணிட்டார். 10 அடி கிணறு ஓடி வந்து தாண்டுறாரு. அந்த 10 அடியும் அவர் தாண்டினால் மட்டும்தான் அவர் 10 அடியை தாண்டி இன்னொரு கரைக்கு போவார். 9.99 அடியாக இருந்தால் கூட ஒரு இன்ச்சு இத்தினூண்டு கம்மியானா கூட என்ன ஆகும்? கிணத்துக்குள்ளே தான் அவர் விழணும். இதுதான் நம்மளுடைய நேர்மறை சிந்தனை. நம்ம நேர்மறை சிந்தனை முழுவதுமாக நம்மை வழிநடத்த வேண்டும். இப்போ நிறைய பேருக்கு நேர்மறை சிந்தனைனா வேற ஒரு எண்ணம் வந்துடுது, ஓவர் கான்ஃபிடென்ஸ், அதீத நம்பிக்கை. என்னால் முடியும் என்பது உங்கள் நம்பிக்கை, என்னால் தான் முடியும் என்பது உங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸ். நீங்கள் என்னால் தான் முடியும்னு என்ன நினைச்சிங்களோ அன்றைக்கி உங்களால் செய்ய முடியாது. எனவே இந்த நேர்மறை சிந்தனை உங்களுடைய ப்ரிப்பரேஷன், தயாரிப்பு நடக்கக்கூடிய ஆரம்ப காலம் தொட்டு உங்களுடைய வெற்றியடையும் காலம் வரை கண்டிப்பாக தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த நேர்மறை எண்ணத்தில் உள்ள குழுவாக இருக்கக்கூடிய மக்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஃப்ளையிங், இந்த வேகமாக போகக்கூடியது நல்லாயிருக்கும். பட் சில நேரங்களில் யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசிடலாம், இந்த குழுவிலே நம்மளால் முடியுமா அப்படின்னு சொன்னார்னா, ஆனால் மற்ற ஒரு 3 பேர் அவருக்கு கொஞ்சம் டவுன் ஆகிறான்னு தெரிஞ்சுன்னா அவரை தூக்கி விட முடியும். எனவே த்ரூ அவுட் the preparation என்னால் படிக்க முடியும், என்னால் தினமும் இத்தனை மணி நேரம் படிக்க முடியும், என்னால் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும், என்னால் சாதனை செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் ஒரு மந்திரம் மாதிரி மனசில் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் தோல்விங்கிறத நான் பார்க்க மாட்டேன், வெற்றி என்னால் நிச்சயம் அடைய முடியும் அப்படிங்கிற எண்ணம் இந்த பாசிட்டிவ் லுக்கு மட்டும்தான் இருக்கணும். இப்போ இந்த நேர்மறை எண்ணத்துக்கு நம்ம என்ன ஒரு உதாரணம் சொல்லலாம் எப்படின்னா, அதாவது அர்ஜுனன்ட்ட வந்து குரு கேட்குறாரு, நீ என்ன பார்க்குற அப்படின்னா, பெரிய மரம் இருக்குது, மரம் தெரியல. எல்லாம் கேட்குறாங்க வரிசையாக, மரம் தெரியல, கிளை தெரியல, இலை தெரியல, குருவி தெரியல, ஆனால் பறவையோட கண்ணு தான் தெரியுது. அதுதான் டார்கெட். அப்போ நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் உலகத்தில் நடக்கும். கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க மரம் மாதிரி, லட்சக்கணக்கான போட்டியாளர் இருக்காங்க இலை மாதிரி, இந்த பர்டிகுலர் தேர்வு எழுதுகிறவங்க எல்லாம் இருக்காங்க பறவை மாதிரி. உங்களுக்கு வெற்றி கண்ணு மாதிரி. உங்கள் பார்வை கண்ணின் மேல் இருக்க வேண்டும், உங்கள் பார்வை வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய தயாரிப்பு காலம் முழுவதும் நேர்மறை எண்ணம். தயாரிப்பு காலம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்விலும் நீங்கள் நேர்மறை எண்ணம் கொண்டவராக இருந்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.